Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட பர்சன் கிட்டே இருந்து இமீடியட்டாக கால் வர வைக்கக்கூடிய ஒரு சிம்பிளான பவர்ஃபுல்லான கால் manifestation டெக்னிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ரொம்ப நாள் ஆச்சு உங்களுடைய பர்சன் உங்களுக்கு கால் பண்ணி அல்லது மெசேஜ் பண்ணி, நீங்கள் கால் மெசேஜ் பண்ணாலும் ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்கிட்ட முதல்ல பேசுகிறப்ப எல்லாமே அவங்களே கால் பண்ணுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க. இப்போ அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எங்கிட்ட பேசுகிறத கம்மி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இல்லை டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டாங்க. உங்களால் அந்த நபர்கிட்ட பேசாமல் இருக்க முடியல, அவங்களே உங்களுக்கு கால் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இதை தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. ஸ்டார்டிங்கில் இம்பார்ட்டன்ட் கொடுத்த பர்சன் இப்போ உங்களுடைய கால் மெசேஜ் எதுவுமே எடுக்காமல் இருந்து நீங்கள் அவங்கள வந்து சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் சேஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கள். நீங்கள் சேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த பர்சன் இன்னும் உங்களை விட்டு விலகி தான் போவாங்க. அவங்களுக்கு அது ஒரு இரிட்டேட் ஆகும். நீங்கள் நோ கான்டாக்ட் ரூலில் இருங்க. அதாவது அவங்கள எந்த விதத்துலேயும் நீங்கள் கால் மெசேஜ் எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்கள் கால் மெசேஜ் எதுவுமே பண்ணாமல் இருக்கீங்க, ஆனால் அந்த நபரை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கீங்க. எப்போ கால் வரும், மொபைல் எடுத்து பார்க்குறது, அவங்களுடைய பழைய சேட்டெல்லாம் எடுத்து பார்க்குறது, இந்த மாதிரி 24 மணி நேரமும் அந்த பர்சனை பற்றியே நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இது கூட அந்த பர்சன் கிட்ட போகும் இந்த எனர்ஜியும். அதாவது நீங்கள் சேட் தான் பண்ணலை, பட் இந்த மாதிரி எண்ணங்களை நீங்கள் உருவாக்கிக்கிட்டே இருக்கீங்க, நெகட்டிவாக இருக்கீங்க அப்படின்னா அந்த பர்சனுக்கு வந்து இன்னும் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா உங்கள் மேலே இருக்கக்கூடிய கோபமாக இருக்கட்டும், வெறுப்பாக இருக்கட்டும், அது இன்னும் அதிகமாகிட்டே தான் இருக்கும். அதனால் அவங்கள பற்றி 24 மணி நேரமும் திங்க் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இருக்கும், எப்படி நான் திங்க் பண்ணாமல் இருக்கிறது, எப்போவுமே அவங்களுடைய ஞாபகமாகவே தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் மனசை நீங்கள் தான் உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். எப்போவுமே அந்த பர்சனை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டே இருந்திருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் நீங்கள் போயிடுறீங்க. அவங்க தான் உலகம், அவங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ மாட்டேங்கிறீங்க. அதாவது உங்களை பற்றி நினைக்க மாட்டேங்கிறீங்க. அந்த பர்சன் உங்ககிட்ட வரப்போ நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டராக இருக்கணும். உங்களுடைய கரியரில் நீங்கள் வந்து அவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாக நீங்கள் நிற்கணும். உங்களை நீங்கள் டெவலப் பண்ணி இருக்கணும். உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து என்னுடைய கரியரில் நான் எப்படி சக்ஸஸ் பண்ணலாம் அப்படின்னு அந்த பாதையை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த பர்சன் மேலே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாமே மாறும். அந்த பர்சனுடைய தாட் உங்களுக்கு வரப்போ அதை நீங்கள் பாசிட்டிவாக எடுக்க ஆரம்பிப்பீங்க.
அதாவது கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும், நடக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. இப்படி நீங்கள் ஃப்ரீ மைண்டடாக இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சன் உங்ககிட்ட நெருங்க ஆரம்பிப்பாங்க, உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய manifestation எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வேலை செய்யும், உங்களுடைய எண்ணங்களை சார்ந்து தான் வேலை செய்யும். அதனால் 24 ஹவர்ஸும் அந்த பர்சனை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. 24 ஹவர்ஸும் வந்து நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வந்து நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. போக போக அந்த சண்டைகள், எதுக்காக பிரிஞ்சோம், யாரெல்லாம் இதுக்கு வந்து தடங்களாக இருந்தது, அந்த மாதிரி ஓவர் திங்கிங் ஆகி அதுக்குள்ளாடி நீங்கள் போக ஆரம்பிச்சிடுவீங்க. அப்போ உங்களுடைய மூடு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அப்செட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து கவலையில் தான் இருப்பீங்க, எதுலேயுமே ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க. இதுதான் நிறைய பேர் பண்ணுற தப்பு. இதுதான். இதை நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா அந்த பர்சனுடைய தாட் வரப்போ நீங்கள் தான் அதை கண்ட்ரோல் பண்ணணும். சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்தை முழுமையாக நம்பிட்டு நீங்கள் manifestation பண்ணுறப்ப அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது அந்த நபருடைய ஃபோட்டோ உங்களுக்கு தேவைப்படும். ஃபோட்டோ மொபைலில் இருந்தாலும் ஓகே தான், அப்படி இல்லை கையில் ஹார்ட் காப்பியை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வெறும் 60 செகண்ட் தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்க. அந்த 60 செகண்டுமே உங்களுடைய மனம் அமைதியாக இருக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷனில் ஃபோக்கஸ் இருக்கணும். ரொம்ப நேரம் நீங்கள் உட்கார வேண்டிய அவசியமே கிடையாது. வெறும் 60 செகண்டு தான். அதனால் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. எந்த டிஸ்டர்பன்ஸுமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மூச்சை கவனிங்க. மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு ஆழமாக மூச்சை வெளியே விடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக வெளியே விடுங்க. வாய் வெளியாக மூச்சை நீங்கள் வெளியே விடணும். இந்த மாதிரி 10லேருந்து 15 வாட்டி நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய மூச்சில் தான் உங்களுடைய கவனம் இருக்கணும். இதை நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் மைண்டு வந்து ஒரு நிலையாகும். என்ன விஷயம் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த விஷயத்தில் வந்து கவனம் இருக்கும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த நபருடைய ஃபோட்டோவை எடுத்து பாருங்கள். அந்த பர்சனுடைய புருவ மத்தியை தான் நீங்கள் பார்க்கணும். கொஞ்ச நேரம் புருவ மத்தியவே உத்து பாருங்கள். உத்து பார்க்குறப்ப என்ன ஆகும்னா பிளர் ஆகும். உங்களுக்கு அந்த பர்சனுடைய ஃபோட்டோ வந்து ரொம்ப பிளராக தெரியும். கண்களை மூடிட்டு உங்களுடைய புருவ மத்தியில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அதாவது உங்களுடைய இரண்டு புருவங்களுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பகுதி தான் புருவ மத்தி. இந்த புருவ மத்தியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். கொஞ்ச நேரம் உங்களுடைய புருவ மத்தியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அதாவது உங்களுடைய கண்ணை வந்து மேல் நோக்கி அந்த புருவ மத்தியிலேயே நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா கண்களை மெல்ல திறந்துட்டு நீங்கள் உங்களுடைய மொபைலில் வந்து 60 செகண்ட் வந்து அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? வெறும் 60 செகண்டு தான். அலாரம் கரெக்டாக அடிக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க.
அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வலது கை மோதிர விரலை வந்து உங்களுடைய புருவ மத்தியில் நீங்கள் வச்சுட்டு லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுக்கணும். உங்களுடைய இடது கையை வந்து பார்த்தீங்கன்னா சின் முத்திரை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். சின் முத்திரைனா உங்களுடைய ஆள்காட்டி விரலும் கட்டை விரலையும் வந்து நுனி பகுதிகளை வந்து நீங்கள் சேர்த்து வச்சுக்கணும். மற்ற 3 விரல்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரே இருக்கட்டும். ஓகேவா? இதுதான் சின்முத்திரை. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வலது கையால் வந்து உங்களுடைய புருவ மத்தியை வந்து நீங்கள் அழுத்தி வச்சுருக்கீங்க. இதுவாக தான் அழுத்தம் கொடுக்கணும். லைட்டாக அழுத்திட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கிளாக் வைஸில் கொஞ்ச நேரம் நீங்கள் உங்களுடைய கையை வந்து ரவுண்டாக நீங்கள் வந்து தேய்க்கணும். அழுத்தமாக வச்சுட்டு ரவுண்டாக நீங்கள் சுற்றுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸில் நீங்கள் சுற்றணும். இதை நீங்கள் செய்கிறப்போ அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு Call me immediately அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பேர் போட்டு நான் சொல்கிறேன். Achu call me immediately, Achu call me immediately. இந்த மாதிரி நீங்கள் அந்த பர்சனுடைய பேரை சொல்லி சொல்லி நீங்கள் லைட்டாக அழுத்தம் கொடுத்துட்டே கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் வந்து ரவுண்டாக சுற்றிட்டு அந்த நபரையே நீங்கள் நினச்சிக்கோங்க. ஹாப்பியாக அவங்கள பற்றி நீங்கள் திங்க் பண்ணணும். உங்களுடைய எனர்ஜி வைப்ரேஷன் எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக உங்களுக்கு ஃபீல் ஆகணும். இப்போவே அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு கால் வந்துச்சு அப்படி இருக்கிறப்போ எந்த உணர்வு நிலை உங்களுக்கு வருமோ அந்த உணர்வு நிலைகளை வந்து நீங்கள் வெளிப்படுத்திக்கோங்க. வெறும் 60 செகண்ட் தான். அலாரம் அடிக்கிறப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் யூனிவர்ஸுக்கு மனசார நன்றியை தெரிவிச்சுட்டு உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மெத்தடை வந்து நீங்கள் 5 நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ நீங்கள் செய்கிறப்போ ஃபஸ்ட்டு டேவே உங்களுக்கு கால் வந்துடும். கால் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இதை கண்டினியூ பண்ண வேண்டாம். நீங்கள் 5 டேஸும் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. 5 நாளும் ப்ராப்பராக நீங்கள் செஞ்சு முடியுங்க. யாருக்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த பர்சன் 5 நாட்களுக்குள்ளாடி உங்களுக்கு கால் பண்ணிடுவாங்க. ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தட் தான் இது. வெறும் 60 செகண்ட் தான் நீங்கள் செய்வீங்க. உங்களுக்கு இது இமீடியட் ரிசல்ட்டை கொடுக்கும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.